என்ன சுமி பாக்குற?
ஏய், நீ என்ன மைக் டெஸ்டிங் 1 2 3ன்ற மாதிரி கேட்குற? யாராச்சும் பச்சை கலரில் கனகாம்பரம் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ காட்டுறத பாருங்கள். இது பேர் பச்சை கலர் கனகாம்பரம். ரொம்ப ரேர் வெரைட்டிங்க இது. ரெட் இருக்கும், பிங்க் இருக்கும், ஆரஞ்சு இருக்கும். பட் ஆனால் இந்த எல்லோ கூட ஆமாம் இருக்குது.
எல்லோ இருக்குது.
பட் க்ரீன் வந்து வெரி வெரி ரேர் வெரைட்டிங்க. பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்டில் எனக்கு. நான் வந்து இதை விட டார்க் பச்சையும் நான் பார்த்துருக்கேன். பட் இலையா பூவானே கண்டுபிடிக்க முடியாது. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் வெரைட்டி. ஆனால் வேலியோரம் இருக்குது பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம். ஸோ பட் ஆனால் இதெல்லாம் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதில் இருக்க டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் அந்த பூவை பார்த்துருக்கீங்களா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இது ரொம்ப பெரிய விஷயமா. ஏன்னா சில பூலாம் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் தெரியறதே கிடையாது குட்டி பசங்களுக்கெல்லாம். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது. மஞ்சள் கனகாம்பரம் கூட தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் தெரியணும்ல, நம்ம ஊரில் இதெல்லாம் இருக்குன்ட்டு. அது ஒரு காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இதெல்லாம் என்னது வெளிநாட்டிலேருந்து வந்தது மாதிரி ஒரு ஒரு இது வரும் அடுத்தடுத்து. ஓ, இந்த மாதிரி ஒரு பூ இருந்திருக்கோம் அப்படின்னு அது மறக்கப்பட்ட மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் சொன்னேன்.
இப்போ ஒரு வேலை பண்ணுங்களே மேடம், அந்த செடியை பிடுங்குவீங்களே.
பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நோயா?
ஏன்?
அதெல்லாம் செய்ய மாட்டேன். எதுக்கு நைஸாக நான் அவங்கக்கிட்ட கோர்த்து விட்டுட்டு நீ எஸ்கேப் ஆகிடுவேன், வீடியோ எடுத்துக்கிட்டு ஓடிலான்னு பார்க்குறீங்க, தொலைச்சி விடுவேன். வாங்க போகலாம். வாங்க, மறக்காமல் லைக் பண்ணி.
மாங்காய் மரம் நம்ம வீட்டில் ஒன்று வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் இங்கே பாருங்கள், அப்படியே பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குல்ல. சுமி சுமி விசன்னு சொல்லுவோம் கேட்டேன்.
இங்கே பாரு, இதெல்லாம் வந்து நம்ம இப்போது இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் சுற்றுலா வந்திருக்கோம். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி லீவு இல்லையா, அந்த சுற்றுலா வரும்போது ரோட்டில் இருக்க அழகெல்லாம் நாங்கள் ரசிக்கிறோம். அந்த மாதிரி இன்றைக்கி பாருங்கள், இந்த பூ வந்து அடுத்த அடுத்த ஒரு ஒரு மாதம் ஒரு இதுகளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ காய் பூவெல்லாம் கொட்டி காய் பிஞ்சு பழம்னு மரம். அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. அதுக்கு தான் இன்றைக்கி இதை ஷோ பண்ணுங்க. அதனால தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க மரம், எவ்வளோ பெருசு. இதோட நிழல் வந்து சித்திரை மாதத்துல தாங்க இதோட அருமையே தெரியும். இப்போல்லாம் தெரியாது. எவ்வளோ அழகு பாருங்கள். ஆனால் எல்லா இடத்துலையும்.